ettamil நேயர்களுக்கு வணக்கம். நான் கணேசந்திரு, உங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட். இதில் வந்து நீங்கள் என்னோட வீடியோவில் கேட்ட சில கேள்விகளுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Next three to seven years infra, small, mid, large cap இதிலலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் ஒரு எஸ்ஐபியோ லம்சமோ ஒரு ஃபைவ் ப்ளஸ் இயர்ஸ்க்கு போடுறீங்கன்னா தைரியமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ நேற்று சாரி இன்னைக்கு காலையில் தான் ஒரு ஒயிட் ஓக் mutual fund அப்படின்ற ஒரு ஏஎம்சி பார்த்தீங்கன்னா எஸ் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி கொடுத்த டேட்டா படி எட்டு வருஷமாக ஒரு ஃப ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ which means positive one point four percent market என்ன கண்டிஷனில் இருந்தாலும் பாசிட்டிவாவது ஒன் பாயிண்ட் ஃபோர் ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கு. இது வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருபத்தெட்டு வருஷமாக இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸை அனலைஸ் பண்ணி அவங்க சொன்ன டேட்டா. ஸோ அப்படின்னா என்ன, உங்களுக்கு ஜீரோ ரிட்டர்ன்ஸ் வரும் தான் பயப்படுவோம். ஜீரோனா கேபிட்டல் தாண்டி பாசிட்டிவாக, ஸோ கேபிட்டல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பாசிட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகளும் one point four percent, which means ரேண்டமாக நல்ல மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் சூஸ் பண்ணி பர்ஃபார்மன்ஸை செக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எட்டு வருஷத்துக்கு உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ். ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்ணன் கண்டிப்பாக பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம். ஃபிஃப்டீன் இயர்ஸ் அண்ட் அபவ் பார்த்தீங்கன்னா டுவெல் பர்சன்ட் வரதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஒயிட் ஓக் கேபிட்டல் மியூச்சுவல் ஃபண்டை அப்படின்றத சர்ச் பண்ணி அவங்க ரிசர்ச் ஸ்டடி எடுத்து செக் பண்ணி பாருங்கள், இந்த டேட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So again coming back to question, எந்த தீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்? நீங்கள் சொன்ன ஸ்மாலு, மிட்டு, லார்ஜ் எல்லாமே சைக்கிளிக்கெல்லாம் மாற்றி மாற்றி ரிட்டர்ன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். So next three to seven is very long term. So நீங்கள் நீங்கள் சொன்ன எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இன்ஃப்ரா மட்டும் கொஞ்சம் மானிட்டர் பண்ணுங்கள், because government policy வந்து டேரெக்டாக அஃபெக்ட் ஆகும். ஃபண்டிங், அதாவது பேங்க் வந்து லோன்ஸ் கொடுக்க கொடுக்க தான் அந்த இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் வந்து பிக்கப் ஆகும். ஸோ அந்த கண்டினியூட்டி இருந்தால் மட்டும்தான் இன்ஃப்ராஸ் பிக்கப் இருக்கும், இல்லைனா ஒரு டவுன்ஃபால் இருக்கும். இது எப்போ நடந்துச்சுன்னா two thousand three to seven infra நல்லா பிக்கப் ஆச்சு. எயிட் நைனில் குளோபல் ரிசெஷனில் இந்தியாவில் இருக்க இன்ஃப்ரா கம்பெனிஸும் அடி வாங்குச்சு. ஸோ பே நெக்ஸ்ட்டு ஒரு எயிட் நைன் இயர்ஸ், கிட்டத்தட்ட பத்து வருஷம் கூட சொல்லலாம், infra as a sector performance ரொம்ப ரொம்ப கம்மி. பெரிய கம்பெனிஸ் மட்டும்தான் அவங்க ஓரளவுக்கு சஸ்டெயினபுளாக க்ரோ ஆகிட்டு இருந்தாங்க. குட்டி குட்டி கம்பெனியில் காணா போயிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ இது ஃப்யூச்சர்லேயும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So word of caution for infra sector alone. மீதி லார்ஜு, மிட்டு, ஸ்மால் இது எல்லாமே வந்து based on economic condition, global condition உங்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். Policy Bazaar is good to invest அப்படின்னா இது நீங்கள் ஸ்டாக்காக கேட்குறீங்களா, இல்லைனா பாலிசி பஜாரில் இன்சூரன்ஸ் ஆப்ஷனில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா கேட்குறீங்களான்னு தெரியல. ஸ்டாக்காக பார்த்தீங்கன்னா அவங்களோட பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, சேல்ஸ் நடக்குது, நிறைய ஃபேக்டர்ஸ் அனலைஸ் பண்ணிவிட்டு இபிஎஸ் க்ரோ ஆகுதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து காம்படிஷன் ஜாஸ்தி பாலிசி பஜாருக்கு. ஏன்னா நிறைய இப்போது பெரிய லெவலில் நேஷ்னல் லெவல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் போர்ட்டல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து அந்த ரீஜனல் லெவலில் நேஷ்னல் லெவல் டைப்ஸ் மூலமாக இன்சூரன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ஃபோக்கஸ்டு ரீட்டைல் மார்க்கெட் அண்ட் நிறைய எக்ஸ்பென்சஸ் திருப்பி பண்ண பண்ண தான் அவங்களோட பிராண்ட் வந்து நிற்க வைக்க முடியும். அண்ட் ஜான் டு மார்ச் தாண்டி இயர் அரவுண்ட் அவங்க வந்து மார்க்கெட்டிங் பண்ணி எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் தாண்டி ப்ராஃபிட்டபுளான்னு பார்த்து தான் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
பாலிசி பஜாரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? ஏன்னா இன்னொருத்தரும் வேறு இடத்துல இந்த மாதிரி ஒரு கேள்வியை பார்த்தேன். பாலிசி பஜார் பண்ணுறது எல்லாமே வந்து traditional insurance policies, mutual funds investment பண்ணலாமான்றது different, தாராளமாக பண்ணலாம். பாலிசி பஜார் கொடுக்குற இன்சூரன்ஸில் பண்ணலாமான்னா இன்சூரன்ஸ் உங்களுக்கு வந்து ரிஸ்க் ப்ரொடெக்ஷனுக்காக எடுக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரிட்டர்ன்ஸ்க்காக இருக்கணும். அந்த கிளாரிட்டி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஸோ இன்சூரன்ஸ் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எந்த பாலிசியாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ பாலிசி பஜார் தாண்டி எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் பேங்க்கு போனாலும் நிறைய பேர் வந்து எந்த பேங்க்காக இருந்தாலும் அவங்களோட அலைடு இன்சூரன்ஸ் பாலிசியே கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மார்க்கெட் நல்லா இருந்தால் யூலிப், மார்க்கெட் நல்லா இல்லாட்டி ட்ரெடிஷ்னல் பாலிசி ஃபிக்ஸட் கேரண்டி ரிட்டர்ன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த கேரண்டி ரிட்டர்ன்ஸ் வேணுமா, யூலிப் காஸ்ட்லியாக எடுக்கணுமா அப்படின்ற விஷயங்கள்லாம் யூலிப் ஏன் காஸ்ட்லி சொல்கிறேன்னா minimum eight to ten percent சார்ஜஸே போயிடும். அதுக்கப்புறம் ஃபோர்த்து ஃபிஃப்த் இயரில் தான் அப்பயும் சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் இருக்கும். சிக்ஸ்த் இயர்லேருந்து மேபி ஃபோர் ஃபைவ் பர்சன்ட் கிட்ட வரலாம். இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு சார்ஜஸ் இருக்கும். ஸோ அதை தாண்டி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா ரெகுலரில் போனீங்கன்னா ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் பர்சன்ட் டூ பர்சன்ட் மேக்ஸிமம் இருக்கும் ஒரு எஸ்டாப்ளிஷ்டான ஃபண்டில். டைரெக்டில் போனீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா maybe one one point two இல்லை பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் பர்சன்ட்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். இண்டெக்ஸ் ஃபண்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கீங்க. இடி மணி ஆப் இருக்குது, உங்களுக்கு க்ரோ ஆப் இருக்குது, நிறைய ஆன்லைன் ஆப்ஸ் இருக்குது. எந்த ஆப்பில் வேணால் இண்டெக்ஸ் ஃபண்டை போய் நீங்கள் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். டைரக்ட் ஆப்ஷன், ரெகுலர் ஆப்ஷன், அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸில் எது கொடுக்குறாங்களோ அதில் தாராளமாக பண்ணலாம். ஸோ இண்டெக்ஸ் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த ஆப்ஸ் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி பார்த்துருக்கீங்கன்னா தாராளமாக போய் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை இப்போவே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இன்னொருத்தர் வந்து யூஎஸ் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்காரு. யூஎஸ் இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்தியன் இண்டெக்ஸ் ஃபண்டு நம்ம யார்கிட்ட வேணால் கேட்கலாம், லோக்கலாக டேட்டா கிடைக்கும். பட் யூஎஸ் இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற குளோபல் கண்டிஷன் என்ன, ஏன்னா யூஎஸ் வந்து யூஎஸில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பொறுத்து இன்ஃப்ளேஷன் இப்போ தான் வந்திருக்கு. அண்ட் அவங்க நாற்பது வருஷம் கழிச்சு இன்ஃப்ளேஷன் வந்த பிறகு இன்ஃப்ளேஷன் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் நாலு வருஷமாக முழிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கிற ஒரு கண்டிஷனில் யூஎஸ் இண்டெக்ஸ் ஃபண்டில் போட்டு மேபி ஃப்யூச்சரில் வந்து நமக்கு தெரியாத ஒரு கண்டிஷன் இருந்துச்சுன்னா அப்போ ரிட்டர்ன்ஸ் எப்படி வரும்னு நமக்கு தெரியாது. And again last ten fifteen இயர்ஸாக ஐடி ஸ்டாக்ஸ் மட்டும்தான் பயங்கர பர்ஃபார்மன்ஸு. அதை தாண்டி நிறைய கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளான ரிட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்டில் பேஸ் பண்ண ஸ்டாக்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறமா டைவர்சிஃபிகேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ யூஎஸில் போட்டிங்கன்னா ஒரு மேபி ஒரு ten percent maximum fifteen percent போட்டிங்கன்னா டைவர்சிஃபிகேஷன் கன்சிடர் பண்ணலாம். எடுத்த உடனே யூஎஸ் பண்ணுறது வந்து can be avoided அப்படின்னு சொல்லி.
மேலும் et tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.